வணக்கம். படித்ததில் பிடித்தது பகுதியில் இன்று ஒரு சிறு கதையை பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்களை பொறுத்தவரை படிப்பினால் மேன்மைக்கு வந்தவர்கள்தான் அதிகம். படிப்பு என்பது வெறும் ஏட்டுக்கல்வி மட்டுமல்ல, அனுபவ அறிவும் தான். பெண்கள் படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். படித்துக்கொண்டே இருப்பதால் அவர்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும், அவர்களுடைய அறிவு திறன் என்பது பரந்து விரியும். பண்பட்ட மனதாக உள்ளம் சிறு குடை விரித்தலை போல விரியும். அன்பும் ஏக்கமும் நிறைந்த ஒரு மனது விரிவடையும் பொழுது பல ஆன்மாக்கள் அதனால் புனிதமடையக்கூடும். பெண்கள் அதனால் படிக்க வேண்டும். பெண்களுக்கான இந்த பதிவில் இந்த படித்ததில் பிடித்ததை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஹாலந்தில் ஒரு சிறிய மீன்பிடி கிராமத்தை சேர்ந்த ஒரு சிறுவன் தன்னலமற்ற சேவை அளிக்கும் வெகுமதியை உலகுக்கு உணர்த்தினான் என்றால் அது மிக இல்லை. அந்த ஒட்டுமொத்த கிராமமும் மீன்பிடி தொழிலையே நம்பியிருந்ததால் அவசர அபாய காலங்களில் ஒரு தன்னார்வ மீட்பு குழு தேவைப்பட்டது. ஒரு நாள் இரவு பேய் காற்று வீசியது. வானம் கிழித்து கொண்டது போல மழை ஊற்றியது. கடலில் ஒரு மீன்பிடி படகை ஓர் அசுர காற்று கவிழ்த்து விட்டது. கடலில் தத்தளித்து தவித்த மீனவர்கள் தங்களை காப்பாற்றும்படி அவசர செய்தி அனுப்பினார்கள். உடனடியாக தகவல் அறிந்த மீட்பு துடுப்பு படகு குழுவின் தலைவர் அபாய அலாரத்தை அலறவிட்டார். ஊர் மக்கள் அனைவரும் கிராம சதுக்கத்தில் திரண்டு கடலை கவலையோடு வெறித்தார்கள். மீட்பு குழுவினர் தங்களின் துடுப்பு படகுடன் கடலுக்குள் இறங்கி ஆக்ரோஷ அலைகளுடன் போராடி முன்னேறிய பொழுது கிராமத்தினர் கைகளில் லாந்தர் விளக்குகளோடு கடற்கரையில் பொறுமை இழந்து காத்திருந்தார்கள். இந்த பொறுமை இழந்து காத்திருப்பது என்பது ஒரு கொடுமைதான். ஒரு மணி நேரம் கழித்து மழை படத்தினுடே மீட்பு படகு திரும்பி வர கிராம மக்கள் சந்தோஷ கூச்சலுடன் அவர்களை பாராட்ட ஓடினார்கள். கடற்கரை மணலில் மூச்சிறைக்க வந்து விழுந்த தன்னார்வ மீட்பு குழுவினர் கடலில் தத்தளித்த எல்லோரையும் காப்பாற்றி விட்டதாகவும் ஒருவரை மட்டும் விட்டுவிட்டு வந்து விட்டதாகவும் கூறினர். ஒரே ஒரு நபரை கூடுதலாக ஏற்றினாலும் மீட்பு படகு கவிழ்ந்து எல்லோருக்குமே ஆபத்தாகும் அபாயம் இருந்ததாலேயே வேறு வழியில்லாது அவரை விட்டுவிட்டு வந்ததாக வேதனையோடு தெரிவித்தார்கள். மீட்பு படக்குழுவின் தலைவர் ஏதாவது இன்னொரு மீட்பு குழு சென்று தனியாக தத்தளிக்கும் நபரை காப்பாற்றி கொண்டு வாருங்கள் என்று தனது சக்தியை எல்லாம் திரட்டி கத்தினார். உடனே 16 வயது பையனான ஹான்ஸ் முன்னால் வந்தான். அவனது அம்மா அவன் கையை பற்றி கொண்டு கெஞ்சினார். போகாதே மகனே, 10 ஆண்டுகளுக்கு முன்பு கப்பல் உடைந்த விபத்தில் உங்க அப்பா இறந்தார். 3 வாரங்களுக்கு முன்னால் தான் உங்க அண்ணன் கடலில் காணாமல் போனான். உன்னையும் விட்டா எனக்கு யாரும் இல்லப்பா. ஆனால் ஹான்ஸ் உறுதியாக சொன்னான், அம்மா, நான் போகத்தான் வேண்டும். எல்லோருமே என்னால் போக முடியாது, வேறு யாராவது போகட்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தா எப்படி?
நான் எனது கடமையை செய்ய வேண்டும். சேவை செய்ய அழைக்கும் போது நாம் நமது முறையை, நம் பங்கை ஆற்ற வேண்டும். அம்மாவின் கையை அன்போடு முத்தமிட்ட ஹான்ஸ் புறப்பட்ட புதிய மீட்பு குழுவுடன் சேர்ந்து சென்று மறைந்தான். இன்னும் ஒரு மணி நேரம் கடக்க கடற்கரையில் உயிரை கையில் பிடித்து கொண்டு காத்திருந்தாள் ஹான்ஸின் தாய். கடைசியாக மழை படலத்தினூடே மீட்பு படகு தத்தளித்து வருவது தெரிந்தது. அதில் முன்னால் ஹான்ஸ் நின்று கொண்டிருந்தான். ஓடிப்போய் அவனது கையை பற்றி கொண்ட மீட்பு குழுவின் தலைவர் கேட்டார், நீங்கள் அந்த மனிதரை கண்டுபிடித்தீர்களா? ஹான்ஸ் சந்தோஷ திணறலுடன் கத்தினான், ஆம், நாங்கள் அவரை கண்டுபிடித்து காப்பாற்றிவிட்டோம். அவர் எங்க அண்ணன் பால் என்று எங்க அம்மாவிடம் உடனே போய் சொல்லுங்கள் என்று கத்தினான். இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான். யாருக்கு எதை கடவுள் அர்ப்பணிக்கிறாரோ, எந்த வேலையை அர்ப்பணித்து செய்யுங்கள் என்று கட்டளை இடுகிறாரோ அந்த வேலையை அவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதற்கு தடையாகவும் யாரும் இருக்கக்கூடாது. கடமையை செய்ய வேண்டும். கடமை செய்ய அழைக்கப்படும் பொழுது நாம் முன்னால் சென்று நம் கடமையை சரிவர செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த படித்ததில் பிடித்தது பகுதியில் நான் படித்து மகிழ்ந்ததை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். யாருக்காகவும் எதற்காகவும் தயக்கம் இல்லாமல், தடை போடாமல் நீங்கள் அவர்கள் கடமையை செய்ய உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது. இது போன்ற அற்புதமான பகுதிகளை படித்ததில் பிடித்ததை உங்களுடன், அதாவது பெண்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். இது போன்ற இன்னும் பல பகுதிகளுடன் உங்களை சந்திக்கிறோம். இது போன்ற விஷயங்களை நீங்களும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE WOMENS TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் இது போன்ற படித்ததில் பிடித்த பகுதிகள் இருந்தால் அதை உங்களுடைய வாய்ஸில் பேசி எங்களுக்கு அனுப்புங்கள். அது இந்த யூடியூபில் பிரசுரிக்கப்படும். அந்த பதிவும் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் இது போன்ற ஒரு பகுதியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.